கம்பத்தில் ராமலிங்கம் பிள்ளை அறக்கட்டளை சார்பில் புதிதாக கட்டப்பட்ட பள்ளி கட்டிடம் திறப்பு விழா. கம்பம் சிஎஸ்சி ஆரம்ப பள்ளி வளாகத்தில் கம்பம் ராமலிங்கம் பிள்ளை அறக்கட்டளை சார்பில் புதிதாக கட்டப்பட்ட புதிய பள்ளி கட்டிடத்தை கம்பம் எம்எல்ஏ ராமகிருஷ்ணன் முன்னிலையில் அறக்கட்டளை மேலாண்மை அறங்காவலர் பாஸ்கர் திறந்து வைத்தார். தேனி மாவட்டம் கம்பம் பதினான்காவது வார்டு கம்பம் மெயின் ரோட்டில் சிஎஸ்ஐ ஆரம்ப பள்ளி உள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எட்டில் துவங்கப்பட்டு நூற்றாண்டை கடந்த பழமையான இந்த பள்ளியில் மாணவர்களுக்கு புதிய வகுப்பறை கட்டிடம் கட்டித்தருமாறு பள்ளியின் சார்பாக கம்பம் ராமலிங்கம் பிள்ளை அறக்கட்டளை மேலாண்மை அறங்காவலர் பாஸ்கரிடம் கோரிக்கை வைக்கப்பட்டது. இதையடுத்து இறைப்பணியிலும் கல்வி பணியிலும் ஈடுபாட்டுடன் உதவி வரும் கம்பம் ராமலிங்கம் பிள்ளை அறக்கட்டளை சார்பில் இருபது லட்சம் ரூபாய் அளித்ததன் பேரில் புதிய வகுப்பறைகள் கட்டப்பட்டது. இந்த புதிய வகுப்பறைகளின் திறப்பு விழா பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு டாக்டர் செல்வம் தலைமை தாங்கினார். கம்பம் எம்எல்ஏ ராமகிருஷ்ணன், வார்டு உறுப்பினர் அன்புகுமாரி, மதுரை ராமநாதபுரம் பேராயர், வட்டகை மன்ற தலைவர், முதன்மை பணியாளர்கள் முன்னிலையில் கம்பம் ராமலிங்கம் பிள்ளை அறக்கட்டளை மேலாண்மை அறங்காவலர் பாஸ்கர் பள்ளி கட்டிடத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து தனது வாழ்க்கை வரலாறையும் தான் கஷ்டப்பட்டு முன்னேறியதையும் தற்போது இருபது ஆண்டுகளாக தங்கள் அறக்கட்டளை இறைப்பணியிலும் கல்வி பணியிலும் ஆண்டுதோறும் ஒரு கோடி ரூபாய்க்கு மேல் செலவழிப்பதும் கல்வி பணியை இன்னும் தொடர்ந்து செய்வோம் என்றும் கூறினார். நிகழ்ச்சியில் சமுதாய பெரியோர்கள், பள்ளி ஆசிரியர் ஆசிரியைகள், பெற்றோர்கள், பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
தந்தையுடன் கோபித்து கொண்டு சென்னை சென்று பலவித இன்னல்கள், கஷ்டங்கள், அவமானங்கள் எல்லாவற்றையும் தாங்கி இன்று இறைவன் ஒரு மிகப்பெரிய செல்வத்தை கொடுத்திருக்கின்றான். இரண்டாயிரத்தி நாலிலே அறக்கட்டளை துவங்கி ஏழை மாணவர்கள் மேல் படிப்பு, ஏழை பெண்கள் திருமணம், வயதான முதியவர்களுக்கு அரசாங்கத்திலே ஆயிரம் ரூபாய் கிடைக்கிறது. எங்கள் அறக்கட்டளை மூலம் தமிழ்நாடு முழுவதும் சுமார் ஒரு இருநூறு நபர்களுக்கு மாதம் ஐநூறு ரூபாய் மணி ஆர்டர் அனுப்பி கொண்டிருக்கின்றோம். இது போன்ற பள்ளி கட்டிடங்கள், பெண்கள் பள்ளிக்கு டாய்லெட் வசதிகள், என்னென்ன கோரிக்கை இங்கிருந்து வருகின்றதோ அது அத்தனையும் நிறைவேற்றி கொடுக்கின்றோம். நாம் போகும்போது நம்முடன் வருவது நாம் சேர்த்து வைத்த புண்ணியம் மட்டுமே.
இந்த செல்வம் மேலுலகத்தில் விண்ணுலகில் செல்லாது. அந்த கருத்தை மனதில் வைத்து இன்று வரை வருடத்திற்கு சுமார் ஒரு கோடி ரூபாய் அளவிலே தான தர்மங்கள் தமிழ்நாடு முழுவதும் செய்து வருகின்றோம்.
தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நமது Tiger Media சமூக வலைதளங்களை ஃபாலோ செய்யுங்கள்.